ஏக்கா, இப்ப உடம்புக்கு பரவாயில்லையா? என்னத்த பரவாயில்ல, ஏதோ உயிர் மட்டும் இருக்கு. ஏன்க்கா எப்ப பார்த்தாலும் விரக்தியாவே பேசிட்டு இருக்க? அதான் உனக்கு எல்லாம் சரியாயி ஆஸ்பத்திரில இருந்து கூட்டு வந்தாச்சுல. எல்லாத்துக்கும் இந்த ரேக்கா தான் காரணம். மனசை உடைச்சிட்டாலே இதயமே போயிட்டு, அதான் காட்டடாக்கு வந்துட்டு. இதயமே என் இதயமே, உன் மௌனம் என்னை கொல்லுதே இதயமே இதயமே. அத்தம்மா பாடாதீங்க அத்தம்மா, பிள்ளை பயந்து பயந்து அழுது. உலகத்துல என் குரல் பிடிக்காதது உன் மாவன் மட்டும்தான் டி.
மைனி நாளைக்கு செக்கப் இருக்கு.
ஒரு செக்கப்புக்கும் நான் வரல, வேண்டாம். கடவுள் வச்சது போல நடக்கட்டும். என் புருஷன் போற இடத்துக்கே நான் போயிருவேன். பிரபுவை மட்டும் பார்த்துடுங்க. அப்படிலாம் பேசாத. ரேகா உன்னைய பார்க்கணும் பார்க்கணும்னு தினமும் போன் போடுதா, நான் தான் அவளை கூட்டிட்டு வரல. அவன் போறையில முழிச்சா என்னுடைய இதயம் வெடிச்சிரும்னு சொல்லிரு. வேண்டாம், அவ வராண்டாம்.
மைனி ரேகா ரொம்ப பாவம். உங்களுக்கு இப்படி ஆனதுனால அவளுக்கு நடக்கிறத ரிசப்ஷனையும் நிறுத்திட்டா.
அவங்க பாட்டுக்கு வைக்க வேண்டியதானே, என்னால எதுக்கு நிக்கணும்? பின்ன தாய் நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில கிடக்கும் போது எந்த பிள்ளை தான் ஃபங்க்ஷன்ல சோடிச்சிட்டு நிற்கும்? அவட்ட பேசிக்காத பையன் தானக்கா நம்ம ஏற்கனவே பேசி வச்சோம், எதுக்கு இப்படி வீம்பி பிடிக்க? மீனாட்சி என்னைய கொஞ்சம் விட்டுரு, எனக்கு மூளைய ரொம்ப யோசிக்க வைக்காதே, எனக்கு நெஞ்சு வலி வந்துடும். நானே பேசுதேன் விடு. சரி சரி, நீ டென்ஷன் எடுக்காத, நைட்டுக்கு மாத்திரையை போட்டுட்டு உறங்கு. அக்காவை பார்த்தாலே பாவமா இருக்குங்க, நம்ம குடும்பம் நிம்மதி இல்லாம தவிக்கி.
குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் விட்டு வந்தா எல்லாம் சரியாயிரும். அடுத்த வாரம் எல்லாரும் போயிருவோம்.
ஆ சரிங்க. அடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும், ஆறுமுகம் ஓடி போறான் அன்பு குயிலே. எப்ப பாரு தப்பு தப்பா பாடிட்டு கிடக்கு. சை.
ஏமா விஏஓ மேடம், நிறைய ரத்தம் கொடுத்துச்சு போதும், எந்திரிங்க.
டாக்டர் இன்னும் கொஞ்சம் அத்தைக்கு கொடுங்க.
அது என்ன பண்டமா திங்கிறதுக்கு? போதுமா எந்திரி. ஏமா பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டியே, உங்க மருமகன் உங்களுக்கு ரத்தம் கொடுத்து காப்பாத்திருக்காங்க. அது எப்பவுமே நினைச்சு பார்த்து அவங்க கிட்ட நல்லபடியா நடந்துக்கோங்க, சரியா?
மயக்கம் இன்னும் தெரியல டாக்டரே.
ஓஹோ, மயக்கம் தெரியலையோ? சரி சரி, அந்த பிச்சைக்கார பாட்டியை கூட்டுவாங்க, ரத்தத்தை ஏத்துவோம்.
ஐயா தெளிஞ்சிட்டு தெளிஞ்சிட்டு. ஆமா, நல்ல மருமவ தான், நல்ல மருமவ.
பஞ்சாயத்து, உங்க ஒய்ஃப் கொஞ்சம் டேஞ்சரான ஆள் தான், கவனமா இருந்துக்கிடுங்க.
அதானே டாக்டரை, நானும் காலங்காலமாக ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லிட்டு இருக்கேன், யாரும் நம்ப மாட்டுக்காவ.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இருக்கட்டும், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். வீட்டில் போய் நல்லா பார்த்துக்கிடுங்க.
ஆ சரி டாக்டரே, மருமவளுக்கு எதுவும் மருந்து கிருந்து போடணுமா?
இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம். டெய்லி ஒரு மாதுளம்பழ ஜூஸ் குடிக்க சொல்லுங்க, ஒன்றும் இல்லை, சரியாயிரும்.
பிளட் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது. தண்ணியில் கிணத்துல எப்படி தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குமோ அது போல ரத்தம் கொடுக்க கொடுக்க புது ரத்தங்கள் ஊறிட்டு இருக்கும். அதனால குறைஞ்சிரும், பயப்பட வேண்டாம்.
டாக்டர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி டாக்டரே.
ஆ விஏ மேடம், உங்க உடம்ப பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு உங்க அத்தையை கூட்டு போயிடலாம்.
ஆ சரி டாக்டர்.
காமாட்சி நம்ம ஒழுங்கா இருப்பியாட்டி?
மயக்கமா இருக்கு, வீட்டுல போய் பேசுங்க.
சரியான ஆளு. எதுவும் இப்பவே வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு கவனமாக இருப்பா. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, என் கண்ணுக்கு மருந்தழகு, அதை இன்னைக்கு நான் ஊத்தலையே.
ஐ, அம்மா உட்காந்துருக்கு. அம்மா, அம்மா.
கண்ணு காது ரெண்டுக்கும் மருந்து ஊத்தாம உட்காந்துருக்கேன் காலையிலேயே. சரி என்ன செய்ய, ஆனால் யாரோ நிற்கிற மாதிரியே ஒரு உணர்வு எனக்கு மனசில் படுது.
எம்மா, நானும் ரோஸும் வந்துட்டோம்மா. ஒரு மாசம் முடிஞ்சிட்டு.
ரைட்டு, கல்ல பையன் வந்துட்டான். மெதுவாக எடுக்க போகிறேன் இப்போ கத்திய. என் வீட்டில் கள்ள பையனா? கத்தி எடுத்து மண்டைய ஒரு பழ பிளந்துருவேன். யார் நீ? திருட தானே வந்திருக்க?
Oh my God.
எம்மா, எம்மா, நான் உன் மகன் ராஜா. எம்மா, ஐயோ, காதும் கேட்கல போலயே. மருந்து ஊத்தி தான் கூட்டு வரணும். நீ முதல்ல வா.
ஏ கள்ள பையன் என்னைய இழுத்துட்டு போறான், கெட்டி போட போறான்.
Darling, be careful. Very very dangerous aunty.
ஏல ராசா, எப்போ வந்த?
நல்லா கேட்டப்போ என்னைய தான் கத்தி எடுத்து மண்டியில போட வந்த.
ஏதாவது கள்ள பையலுக்கு பயந்துதாம்ல.
கதவை இப்படி திறந்து போட்டா கள்ளப்பைய வரதான் செய்வான். கதவை அடைச்சு வைக்கணும்.
ஏட்டி ரோசு, ரோசா பூவு நல்லா இருக்கியா?
Aunty, I am fine.
என்ன சொல்லுதா உன் பொண்டாட்டி? எப்படி நல்லா இருந்ததால உன் மாமியார் வீடு வெளிநாட்டு வீடு?
ஆ, நல்லா இருந்ததுமா.
சரி சரி, போய் குளிச்சுட்டு இருங்க, இடியாப்பம் சுட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா. அம்மாட்ட இன்னைக்கு அந்த விஷயத்த சொல்லக்கூடாது. ஒரு ஒரு வாரம் போட்டும், அப்புறமா சொல்லிக்கிடுவோம்.
எப்போ என் மவன் வந்தால் தான் வீடே நிறைஞ்ச மாதிரி இருக்குது, இல்லைன்னா எரிச்சலாக இருக்கும்பா. இனிமேல் இந்த ருவாசி இங்கிலீஷில் ஏதாட்டும் பேசிட்டு கிடக்கும், என் மாவனும் பேசிகிட்டு இருப்பான், வீடு இன்னி கலகலன்னு இருக்கும். சரி போய் இடியாப்பம் சுடுவோம். இடியாப்பம் இடியாப்பம். பாப்பா, அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வரேன்னே. நல்லா சாப்பிடணும், சேட்டை பண்ணக்கூடாது. அவள் எங்கே சேட்டை பண்ணாமல் இருக்கா? எது மேலேயாவது ஏறிட்டு அடக்கா. ஆமாம், பெரிய ஸ்போர்ட்ஸு பிள்ளையாக வருவா. அவள் அங்கே ஏறுதா இங்கே ஏறுதான்ட்டு நீ பேசாமல் இருந்துடாத. பிள்ளைய கவனி.
அவ இன்னைக்கு கவனிச்சிருக்கா, நான் தான் பிள்ளைய பார்த்துட்டு இருக்கேன்.
சித்தி நான் போயிட்டாரு, ஆஃபீஸ் போயிட்டாரு.
ஆஹா, ரோட்டில் பார்த்து பிரிச்சு போனோன்னே.
என்ன புதுசாக சொல்லுதீங்க? டெய்லி போகிற ரோடு தானே? ஆமாம், டெய்லி போகிற ரோடு தானே, எதுக்கு பயப்படணும்? பாபு மனுஷன் சிங்கம் சிங்கம், போயிட்டு வாங்க. சிங்கம் சிங்கம் ஈஸ்வரன் சிங்கம், இவன் நடந்தால் போதும் உலகம் அழியும்.
என்னது, அவன் நடந்த ஓலா அழியுமா?
அப்படிதான் அந்த பாட்டில் வரும்.
என் தங்கமே மொட்டை செல்லம்.
ஏ சான்ஸ்ராணி பாட்டி,
என் தங்கமே மொட்டை செல்லம், உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு, சிப்ஸே.
சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. மருமவக்காரின்னு ஒருத்தி பின்னாடி உட்காந்துருக்கா பாரு. ஒரு சிப்ஸ்ல ஒரு துண்டு கொடுத்துருப்பால கேளு, இறங்காதவ.
இந்த முழு பாக்கெட்டும் உனக்கு தான், எடுத்துக்கோ.
Thank you thank you.
கிளவி இங்கிலீஷ்லாம் பேசுது.
எப்ப செர்லின்னு நல்லா இருக்கியா? இன்னும் அம்மா உன்னை பள்ளிக்கூடத்தில் போடாம தான் வச்சிருக்கா போலுக்கு.
பேச்சு வராத பச்சை பிள்ளைய கூட்டு பள்ளிக்கூடத்தில் போடணுமாக்கு நல்லா கதையாக இருக்க. அதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் போட்டும், அது வீட்டில் கிடந்து விளாடட்டும்.
பிள்ளை மேல அக்கறைலாம் கிடையாது. பள்ளிக்கூடத்துல கொண்டு போட்டா நேரத்துக்கு போய் கூட்டு வரணும்ல. இது நான் வீட்டிலேயே அப்படியே விட்டுறலாம்ல, அதுக்கு தான் பிளானு.
ஆமாம், நம்ம எது செஞ்சாலும் ஒரு குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மாமியா கிளவி.
செட்டி பங்கச்ச வீடெல்லாம் ஒப்பிடிச்சிருக்கா?
வாண்ட இருந்த மாதிரி இல்லை, இருந்தாலும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு மாதம் இருந்துட்டு வாரேன். ஒரு புது அனுபவம் தானே.
சரி, தினமே என்னை பார்க்க வந்துரு. அப்புறம் யார் வீட்லயும் பிடிக்கலன்னா அங்கேயே வந்துருன்னு.
ஆ சரி சரி, எல்லாம் கரெக்டு தான். ஒருத்தையும் பைசா தர மாட்டேங்கிய, கையில் பத்து பைசா இல்லை தெரியுமா?
இவ தானே நேற்று மெண்டல் மாதிரி ரெண்டு லட்சத்தை வேண்டான்னு போட்டு போனா, ஒருவேளை தூக்க கலக்கத்தில் போட்டிருப்பாளோ? நம்ம அதை கேட்டு அப்புறம் துட்டத்தான்னு கேட்டான்னா வேண்டாம் வேண்டாம், நம்ம கேட்டக்கூடாது.
இருட்டி தாத்தாவுக்கு பென்ஷன் போடட்டும், உனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தாரேன்.
ஆ ஆ ஆயிரம் ரூபாய் உன் மண்டையில் வச்சு தண்ணியை ஊற்றிக்க போம்மா நீ.
கெரு, உனக்கு நான் ஏதாச்சும் தருவேன், நீயா கேட்கப்படாது, நானா செய்வேன் பத்துக்க.
ஏது வேலையா? பத்து வண்டிக்கு பாத்திரத்தை கழுவு கொடுக்குற வேலையை கொடுப்ப, வேற நீ கொடுக்க போற?
உனக்கு நான் பரிசெல்லாம் கொடுக்கணும்னு மனசுல வச்சிருக்கேன். சத்தம் கட்டாம கீரி.
சரி பார்ப்போம்.
இந்த சான்ஸ் ராணி போட்டு போன ரெண்டு லட்சத்தில் இன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா காணி எடுத்துகிட்டு போய் ஏதாவது பண்டங்கிட்ட வாங்கி திங்கணும். ஆமாம், இந்த கிறுக்கு அலெக்ஸ் எப்போ வெளியே வந்தான்? இவன் மூஞ்சில முழிச்சாலே பாவம். வழியை விடு, தூர போ. முட்டையை கொண்டு தாரான். எனக்கு முட்டை வேண்டாம்.
முட்டையை எரிஞ்சிட்டேன். இனி கண்ணாடி ஃபுல்லா முட்டை. இதோட வண்டியை ஓட்டு, நாத்த தோட்டி வண்டி ஓட்டு, எங்கேயாவது விழு.
சி நாதாரி பையன் முட்டையை அடிச்சுட்டு போகிறான். ஐயோ, ஒரு மாதிரி மங்களா தெரியுதே. ஐயோ,
ஏ எங்கரு, என்னெல்லாம் எவனும் அசைக்க முடியாது. ஆமா சொல்லிட்டேன். ஆமா ஆமா, என் பின்னாடி நம்ம ஜாதிக்காரன் பூரா இருக்கான். என்னை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது.
இம்ம கண்ணே தெரிய மாட்டுக்க.
அம்மா, ஐயோ யாருன்னு தெரியலையே. ஆ எம்மா என்ன சத்துன்னு தெரியலையே.
என்னாச்சு என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
இல்ல, உன்னை யாராலையும் அசைக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த.
ஆமாம் ஆமாம் ஏம்மா ஆமாம், என்னை யாரும் அசைக்க முடியாது. ஆமாம், ஆயிரம் பேர் என் ஜாதிக்காரன் என் பின்னாடி இருக்கான். எம்மா என் இடுப்பு.
அட பாப்பான்னு ஸ்டெயில வண்டி ஓட்டிட்டு வராரு. இவர் கூட போனோன்னா அப்படியே பேக்கரியிலவே இறங்கிடலாம். பாபண்ணே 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 நில்லுங்க. அட விட்டுட்டு ஓடுதாரு. ஓஹோ, வீட்டில் அம்பி வெளியே ரெமோவா? எப்படி வண்டி சாஞ்சி சாஞ்சி போகுது. இருக்கட நெட்ட வழிகிட்ட சொல்லி கொடுக்க. நீங்க விட்டுட்டு போனா எனக்கு ஏறி வர தெரியாதா? எப்படி வரேன்னு பாருங்க பாபண்ணே. காதல் யானை வருகிறாரேமோ, சீதா ஓடி வாராரேமோ, ஜம்பனி வரவேன்றமோ. பாபன் அந்த முக்கில் விட்டுருங்க.
ஏம்மா யாரு யாரு எம்மா?
பாபண்ண நாதான். பாபண்ண வண்டிலாம் பறக்கு போல.
ஏக்கா அப்படிலாம் இல்லைக்கா, நானே கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு கிடக்கேன்.
எந்த முக்கில் தான் இறங்கணும்.
நான் வேகமாக போகிறத நெட்ட வழிகிட்ட சொல்லிடாதீங்கக்கா.
அவரை தன்னால பேசிட்டு போறார் போலுக்கு, நம்ம போயிருவோம்.
கீதாக்கா கீதாக்கா, என்ன அதுக்குள்ள ஆளை காணோம்? எம்மாடி எதுவும் பிசாசு பிசாசு வந்துட்டா?
பே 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 பே. யார் இவரு? நம்மள பைக்ல தூக்கிட்டு போறாரு. நம்ம நடந்து போறோன்னு நம்ம மேல இறக்கப்பட்டு பைக்ல தூக்கிட்டாரு. நல்ல மனுஷன். பு பு பு.
ஐயோ பூ கடைக்கே வந்திருக்கோம். இம்மா யாரு நீ?
பு பு பு.
ஏக்கா நாலு முட்டை தாங்கக்கா.
வாவ், அங்க பாருடா, லவ் பண்ணா இப்படி பண்ணணும். எப்படி ஹீரோ மாதிரி அந்த பொண்ணை முன்னாடி வச்சு கூட்டு போறாரு. நீயும் இருக்கியே, எனக்காவது இப்படி ரேஸ் போற மாதிரி பண்ணிருக்கியா?
என்ன பேசிட்டு கிடக்காளவோ பின்னாடி? ஐயோ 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 ஐயோ, பாபு மனுஷா எவளையோ முன்னாடிலாம் வச்சு கெட்டி பிடிச்சி கூட்டு போறாரு. ஏ கடவுளே.
பு பு பு.
ஏம்மா கொஞ்சம் சும்மா இருமா.
செம ஜோடி, இவங்கள பார்த்தாலே அப்படி அழகா இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் புருஷனை பார்த்து செம ஜோடின்ட்டு போறாள. இந்த நாதாரி பையன் என்ன பண்ணிட்டு இருக்காரு? நம்மளை வச்சு கொண்டு போவதுக்கு துப்பில்ல, இங்க ரேஸ் அடிச்சுக்கிட்டு இருக்காரோ ரேஸு. இன்னைக்கு வரட்டும், நல்ல கம்பியை காய்ச்சி உள்ளங்காலில் இழுத்து விடுதேன். ஐயோ என் புருஷன்.
எம்மா.
கடவுளே, வண்டி எங்க போகுதுன்னே தெரியலையே.
எம்மா என் மண்டை, எம்மா என் மண்டையில இருந்து ரத்தமா வருது கடவுளே. குடிச்சிட்டு ரோட்ல எப்படி கணக்கானுவ? இந்த மாதிரி ஆளுவும் மண்டையில ஏறி மிதிச்சிட்டு தான் போகணும்.
எங்க கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது. கொஞ்ச நேரம் மாடியில போய் இருந்துட்டு வருவோமா?
மொட்டை மாடியிலையாட்டி அங்கே ஒரே வெக்க காத்தடிக்குமே.
எங்க ராத்திரி எப்படி வெக்க காத்து அடிக்கும்? நல்லா குளிர்ந்தாப்புல தான் இருக்கும். சாயந்தரம் தான் தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன், நல்லா காஞ்சிருக்கும். கொஞ்ச நேரம் அங்கே படுத்துட்டு வருவோமே. பிள்ளைகள் வாரீங்களா? மொட்டை மாடியில போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வருவோம்.
சும்மாலாம் வர முடியாது. ஏதாட்டும் பண்டம் கொண்டு வா சொல்லிவிட்டேன்.
ஏ சான்சாணி, நாங்கள் எப்போ போனாலும் பண்டை எடுத்துட்டு தான் போவோம். நல்லா ஜாலியாக அங்கே பேசி எடுத்து கொஞ்ச நேரம் படுத்துட்டு சில நேரம் அப்படியே உறங்கிருவோம். ஏட்டி சோனியை கொஞ்சம் மெத்த பெட்ஷீட்ல எடுத்து வரியா? போமா, என்னால் தூக்கலாம் முடியாது. வெறும் சோம்பேறி பிள்ளைகளோ. சரி கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு வருவோம். வாங்க பிள்ளைலாம் போவோம்.
ஏ சோம்பேறி பிள்ளைகள வாங்க போவோம்.
ஏக்கா தேவையில்லாம பேசாதுங்க. சும்மா விளையாட தானே செய்த, நீ எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் தொட்டாச்சிரிக்கி மாதிரி வாரட்டி. அவங்க பேசுறது எனக்கு பிடிக்கல.
மேடம் சோனியா மேடம் வாங்க மாடிக்கு போவோம். ஏ குண்டக்காவா போவோம். ஏ குண்டக்கா ட்ரெஸ்லாம் பழமாக இருக்கு.
<laughs> சில நேரம் ராத்திரி சுடிதார் போட்டுக்கிடவே எனக்கு நல்லா பிடிக்கும்.
சுடிதாரு, பாவாடை சட்டை, தாவாணி எல்லாம் போட்டுட்டு அழகா இருப்ப.
ஆமா, இளம ஊஞ்சல் ஆடுது எல்லாம் போட வேண்டியதா, பேசாம எரியும்.
என் பொண்டாட்டி எப்பவுமே ஒரு அழகு தான். அதை அவ கொண்டதான் அப்படி ஒரு அழகு.
ஆமாம் ஆமாம், நாலு நாள் குளிக்காமல் போட்ட கொண்டை நல்லா தான் இருக்கும்.
ஏன் பிள்ளை சான்ஸ் ராணி, என் பொண்டாட்டி கொண்ட மாதிரி இந்த ஊர்ல எவ்வளாட்டு போட முடியுமாட்டி?
போட முடியாது குண்டு மாமா, அது யாராலையும் பண்ண முடியாது. நாலு நாள் குளிக்காமல் போட்டு கொண்டை.
பாட்டி நான் தினமும் தலைக்கு ஊத்திடுவேன்.
ஓஹோ, தினமும் தலைக்கு ஊத்துற போல. ம்
நல்லா காத்தடிக்கணுமா, சூப்பரா இருக்கு. ஆமா காத்து காலம்லாட்டி ஆடி மாசம் காத்துல அம்மியே பறக்கும் பாவ.
ஆமாம் ஆமாம், சரியான காற்று. பின்னாடி இருக்கிற செடி மண்டைக்கு வந்துடாம.
ஏட்டி நீ இப்படி தான் பேசிட்டே இருப்பியோ எப்போ பார்த்தாலும்?
ஆமாம் குண்டு மாமா, பேசி பேசி நமக்கு பழகிட்டு வந்துடுங்க.
எடி சான்ஸ்ராணி, உனக்கு எங்க வீடு பிடிச்சிருக்கா?
ஏன் பிடிச்சிருக்குன்னா எழுதி தர போறியாக்கும்?
இம்மா வாயை திறந்தாலே நக்கல் பேச்சு தான்.
ஆமாம், பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு என்னத்துக்கு கேட்க?
இல்லாட்டி உன்னை நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டு உனக்கு பிடிச்சிருக்கா இல்லை நாங்கள் பிடிக்காத மாதிரி எதுவும் நடந்துக்கிட்டோமான்னு கேட்கோம்.
ஏம்மா இவங்க பண்ணது ஏதோ ஒரு பிள்ளைய தத்து எடுத்துட்டு போய் வளர்க்குற மாதிரி இருக்கம்மா. ஆளாளுக்கு போட்டு பாடா படுத்தாதியம்மா. ஆ எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
என்ன இருந்தாலும் உனக்கு செல்லம்மாக்கா தானே ரொம்ப பிடிக்கும்.
அது என்னமோ உண்மைதான்.
என்ன படிச்சிருக்க? ஏதாட்டும் வேலைக்கு போகலாம்ல? எங்க ஆபீஸ்ல கூட வேலைக்கு ஆள் தான் தேடிட்டு இருக்காவ. நீ என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு ரெசியூம் இருந்தா கொடு.
நாலாம் கிளாஸ் வரைக்கும் படித்தா ரெஜ்யூம் உண்டா? நமக்கு படிப்புலாம் கிடையாதப்பா.
ஐயோ அப்படியா, சரி ஏதாட்டும் வேலை வந்து சொல்லுது.
ஆமா இதாட்டு வேலை ஏதாவது சொல்லுங்க. அவளுக்குன்னு தனியாக ஒரு வீடு எடுத்து இருக்கணும்னு ஆசையா இருக்கும்ல.
வேண்டாம் வேண்டாம், இப்படியே என் காலத்தையும் பொழுதையும் ஓட்டிடுறேன். எனக்கு ஒரு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இப்படி ஓட்டினாதான் நல்லது. இதுனா நமக்கு கரண்ட் செலவு, வாடகை செலவு, தண்ணி செலவு, சாப்பாடு செலவு ஒன்றும் கிடையாது. நீங்கள் கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வீடு விட வாய் பார்த்துட்டு அலையலாம். நான் இப்படியே இருக்குப்பா.
ஆ பொழைக்க தெரிஞ்ச ஆளு தான்.